இன்னைக்கு கமருதீனுக்கும் திவாகருக்கும் சண்டை நடந்தது. ஆனா இவங்க ரெண்டு பேரையும் பேச விடாம பார்வதி தடுத்துட்டே இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன? தனக்கு ஒரு பிரச்சனைனா யாரையும் பலி கொடுக்க பார்வதி தயங்க மாட்டாங்களா? இருபத்தஞ்சு நாள் ஆகியும் இன்னும் சேஃப் கேம் விளாடுற ஹவுஸ்மேட்ஸ் கடுப்பான பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்து கூட அதிக அளவுல வார்த்தை விடுற diwakar இவரை இந்த வாரம் கண்டிப்பாக விஜய் சேதுபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோல பேச போறோம். இது Bigg Boss season nine review இருபத்தி ஐந்தாவது நாள். நான் உங்க விஜய் டாமினிக். ஸோ நேற்று எபிசோட் ஸ்டார்ட்ல பாத்தீங்க அப்படின்னா கமருதீனுக்கும் பார்வதிக்கும் ஒரு கான்வர்சேஷன் போகும். அதுல வந்து இப்போ கமருதீன் சொல்லியிருப்பாரு, எனக்கு உன்னை பிடிச்சி தான் பேசினேன், நீ என்ன மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட்ல என்கிட்ட பேசினேன்னு தெரியல அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இது ஒரு நேஷனல் மீடியம், அதை தாண்டி இது வந்து ஹையா எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும், ஹை சர்வைலன்ஸ்ல நம்ம இருக்கோம், நிறைய கேமராஸ் இருக்கு, அதனால நம்ம வந்து எதா இருந்தாலும் இங்க விட்டுருவோம், வெளியில போய் பேசிக்கன்ற ஒரு இடத்துக்கு வந்துருவாங்க. இதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு தெரியல, இவங்களுக்குள்ள என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்துச்சுன்னு தெரியல. ஒரு பக்கம் கமருதீன் அவரோட கேம் விளையாட தயாராயிட்டாரு, இன்னொரு பக்கம் பார்வதி அவங்களோட கேம் விளையாட தயாராயிட்டாங்க. இன்னைக்கு காலையில கமருதீன் விசஸ் diwakar அப்படின்னு சொல்லி ஒரு சண்டை வெடிக்குது. அந்த சண்டையில பாத்தீங்கன்னா பார்வதிக்கும் கமருதீனுக்கும் தான் ஒரு பேச்சுவார்த்தை. அதுல பாத்தீங்கன்னா திடீர்னு diwakar உள்ள வந்து நீ பொம்பளை பிள்ளைகள்ட்ட பண்ண விஷயம்லாம் தெரியாதா அப்படின்னு diwakar ஒரு வார்த்தையை விடுறாரு. இந்த பிரச்சனை அப்படியே வெடிக்குது. கமருதீனுக்கும் திவாகருக்கும் சண்டை வெடிச்சு நான் என்ன பொம்பளை பிள்ளைகிட்ட பண்ண நீ பார்த்த, நான் என்ன பா பண்ணே நீ பார்த்த அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கேட்கிறாரு. இங்க diwakar பேச வர்றப்பவும் கமருதீன் கேட்கறதுக்கும் நடுவுல பாத்தீங்கன்னா பார்வதி வந்து சம்பந்தமே இல்லாம ஒரு அட்டென்ஷன் கிரியேஷன் ட்ராமா போட்டாங்க. நான் அதுக்கு ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுறேன். என்ன அப்படின்னா, நம்ம வந்து பார்வதியை தவறா சித்தரிக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு விஷயமோ இல்ல அவங்கள இந்த ஒரு விஷயத்துல இழுத்து விட்டு பார்வதி பேரை கெடுக்கணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்மளோட கேள்வியெல்லாம் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேர் சண்டையில நீங்க ஏன் போய் பேச விடாம தடுத்தீங்க? ஏன்னா அதுக்கப்புறம் அந்த வீட்டுல நடந்த எவ்வளவு சண்டையில diwakar கூட சேர்ந்து ஒத்து ஊதுனீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க தனியா எவ்வளவு சண்டை போட்டீங்கன்ற பட்சத்துல இந்த சண்டையை மட்டும் தடுக்க காரணம் என்ன? நீங்க என்ன அன்னை தெரசாவா, இல்ல அமைதியை விரும்பக்கூடிய ஒரு ஆளா? இல்ல இல்ல சண்டை போட்டா அந்த சண்டையை ரசிக்கிற ஆளு, உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்க பக்கம் நின்று ஆப்போசிட்ல இருக்க பர்சனை அட்டாக் பண்ணக்கூடிய ஆளு, மார்க் பண்ணக்கூடிய ஒரு ஆளு. ஆனா இன்னைக்கு எதுக்கு அந்த சண்டை நிப்பாட்டினீங்க? காரணம் உங்க பேர் உள்ள வருதுங்கிற முதல் காரணம். அப்ப நீங்க உள்ள அரோரா பத்தி பேசுறப்ப, அரோரா துஷார் பேசுறப்ப, ஆதிரை விஜய் பேசுறப்பெல்லாம் உங்களுக்கு இனிச்சிச்சா, ஏன் இவங்க பேர் வர்றப்ப கசக்குதா அப்படிங்கிற முதல் கேள்வியும். ஏன்னா இதைத்தான் வந்து உள்ள கமருதீனே கேட்டாரு, உனக்கா சண்டை போட்டு நான் எல்லார்ட்டையும் சண்டை போட்டப்பெல்லாம் உனக்கு இனிச்சிச்சா அப்படின்னு கேட்டார்ல. ஸோ இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, diwakar கிட்ட பார்வதி சொன்ன விஷயத்த நம்ம பார்த்தது கொஞ்சம் தான். அவன் பிசிக்கலா டச் பண்றான், ஒரு லிமிட்டை தாண்டி போறான், நான் கமருதீன் தோழர்னு சொன்னேன், இப்ப லிமிட்டை வச்சிருக்கேன்னு சொல்லி இவங்க திவாகர்கிட்ட சொன்னதை நமக்கு காமிச்சது கொஞ்சம் தான். இதை தாண்டி பார்வதி என்னென்னலாம் diwakar கிட்ட சொன்னாங்கன்னு இப்போ வரையும் நமக்கு தெரியல. ஒருவேளை பார்வதி சொன்னதெல்லாம் diwakar இந்த இடத்துல எடுத்து விட்டா கமருதீன் கிட்ட ஒருவேளை திவாகரை பத்தி எதுவும் சொல்லிருக்கலாம். ஏன்னா அந்த டைம்ல diwakar வந்து தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட ஃபிளர்ட் பண்ணார்ல. ஸோ அந்த ஒரு விஷயம் வெளியில வந்துருமோ, அப்ப நம்ம ஒரு டபுள் கேம் விளாடுறோன்றது இந்த இடத்துல ரிவீல் ஆயிடுமோன்ற பட்சத்துல பார்வதி ஒரு டிராமா கிரியேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் உள்ள போய் அழுகுறாங்க, அதுக்கப்புறம் கம்பேக் கொடுத்து வராங்க. இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் தூக்கி போட்டு உடைக்கிறது, ஸ்டாப் பண்ணுங்கன்றது, என் பேரை இழுக்காதீங்கன்றது. அப்ப உள்ள நீங்க எவ்வளவு பேர் பேரை இழுத்தீங்க?
இதே பார்வதி நேத்து என்ன சொன்னீங்கன்னா, நான் இல்லாதப்ப என் பேரை வச்சு பேசுற அளவு அநாகரிகமான ஆட்கள் சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தை இங்க சொல்ல வேண்டியதானே. அப்ப கமருதீனையும் பேச விடல, பா திவாகரையும் பேச விடலன்னா இந்த இடத்துல பார்வதி ஏதோ ஒரு வேலை பார்த்துருக்காங்கன்றது உங்களுக்கு அப்பட்டமா தெரியுது. இதை தாண்டி கமருதீன் கேட்குற ஒண்ணு ஒண்ணு, என்னை பிடிச்சி தானே நீ பேசின. அப்ப க-, கமருதீனும் பார்வதியும் நம்ம பார்த்து எவ்வளவு காசிப்ஸ் பேசினாங்க, எவ்வளவு எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்ஸ் பேசினாங்க, அது விஜய் சேதுபதியே வந்து கண்டிக்கிற அளவுக்கான ஒரு கேம் இருந்தது இல்ல. அப்ப அதெல்லாம் பண்ணிட்டு இப்ப எப்படி கமருதீன் மட்டும் கெட்டவரானாரு? இதை தாண்டி போறோம் அப்படின்னா நம்மளோட பேரை காப்பாத்திக்கிறதுக்கு யாரை வேணா பழி கொடுக்குறோங்கிற இடத்துல பார்வதி இருக்காங்க. ஒரு பக்கம் கலையை காரி துப்புனது பார்வதி தான். ஆனா கலைக்கு வந்து எல்லாம் சொல்றாங்கன்றப்போ கலைக்கு சப்போர்ட் போய் ஆப்போசிட்ல இருக்கவங்களை அட்டாக் பண்ற பார்வதி தான். diwakar அண்ணன் அண்ணன் சொன்னது பார்வதி தான். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவர் என்கிட்ட ஃபிளர்ட் பண்றாரு, அவர் வந்து பண்றதே சரியில்லைன்னு சொல்லி கமருதீன் சொன்னதும் பார்வதி தான். அதுக்கப்புறமா திரும்ப உனக்குனா எனக்கு நீ அப்படிங்கிற மாதிரியான ஒரு டீலை போட்டுக்கிட்டது பார்வதி தான். இந்த வீட்டுல கெமி கூட சண்டை போட்டதும் பார்வதி தான். ஒரு டாஸ்க்குக்காக கெமி கிட்ட போய் பேசினதும் பார்வதி தான்ற பட்சத்துல நம்மளுக்கு அப்பட்டமா தெரியுது பார்வதி இன்னைக்கு திவாகரையும் கமருதீனையும் சண்டை போட்டுட்டு இருந்தா அவங்க எக்ஸ்போஸ் ஆயிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இங்க ஆகலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் கிடையாது. இதுக்கப்புறமா ஒன்று நடந்துச்சு, அதாவது யார் அந்த பையன் அப்படிங்கிற ஒரு டாஸ்க். அந்த டாஸ்க்ல வந்து பார்வதி பேர் அதிகமாக வர்றப்பவும் அதுக்கப்புறமா சண்டைகள் நடக்கிறப்பவும் கமருதீனுக்கும் பார்வதிக்கும் ஒரு பிரச்சனை நடக்குது. அப்ப கமருதீன் லிட்ரலா கேட்கிறாரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி சண்டை போட்டப்ப உனக்கு இனிச்சிச்சா, இப்ப நான் வந்து யார் அந்த பையன், அதாவது நான் இருக்கிறதே வேஸ்ட்டுங்கிற மாதிரியான ஒரு டைட்டில் கொடுத்தல, அப்ப உனக்கு நான் சண்டை போட்டப்ப இனிச்சா, உனக்கு சண்டை போட்டு தான் நான் பத்து ஓட்டு வாங்கியிருக்கேங்கிறத சொல்லாம சொல்றாரு. அப்ப கமருதீன் ஒத்துக்கிறாரு, நான் பயாஸ்டா உனக்கு சப்போர்ட்டா தான் இருந்தேன், அப்ப நீ இருந்த, இப்ப வந்து என்னாச்சு உனக்கு, அப்ப இப்ப நீ சேஃப் கேம் விளாடுறியாங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறார்ல. டோட்டலி பார்வதியை நம்பவே கூடாதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. டோட்டலி என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, வெளியில சொல்லிடாத சொல்லிடாதன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்கிற ஒரு காமெடி இருக்கும். அதே மாதிரி தான் நீ சொல்லிடாத சொல்லிடாதன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. நடுவில் வாட்டர் மெலன் வந்து தையா தக்கான்னு குதிச்சு அது ஒரு பக்கம் ஆட்டம் போட்டுச்சு. வாட்டர் மெலன் இன்னைக்கும் ஜூஸ் போடணும். நான் கூட டெய்லி எபிசோட்ல பார்வதியும் வாட்டர் மெலனையும் தவிர்த்து ஒரு review பண்ணிடுவோம், நம்ம தான் அவங்கள பேசி பேசி வெளியில தெரிய வைக்கிறோமோ அப்படின்னு நினைச்சா நீ என்ன பண்ணாலும் வெளியில தெரியும்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்கேன். வாட்டர் மெலன் வந்து நிறைய இடங்களில் வார்த்தை விடுறாரு, அதுவே நமக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு. நான் மூணாவதா சொன்ன பாயிண்ட் எங்கே சொல்றேன், நிறைய இடங்களில் வார்த்தை விடும் வாட்டர் மெலன் கண்டிப்பாக விஜய் சேதுபதினு சொல்றேன். இன்னைக்கு அந்த டாஸ்க் ஆரம்பத்திலே பாத்தீங்க அப்படின்னா, அதாவது அத்தான் சத்தான்ங்கிற டாஸ்க், அதுல எல்லாத்துக்கும் எதெல்லாம் ஈஸியா இருக்குமோ அதெல்லாம் நம்ம விளையாடுவேன், பிசிக்கல்லாம் நான் ஒதுங்கிக்கிறேங்கிறது அந்த ஆளே சொல்றேன். இது உனக்கு மட்டமா இல்லை, சரி ஓகே நீங்க பிசிக்கலா சேலஞ்சு, நீங்க அப்ப விளைவிக்கிறீங்க, அப்ப உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்குற, உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற ஹவுஸ்மேட்ஸுக்கு அடுத்தவங்க கேட்கும்போது நீங்க கொடுக்கணுமா இல்லையா? உடனே என்ன பண்ணிடுறதுனா உடனே குரூப்பிசம்ன்றது. அப்ப நீயும் பார்வதி கலை மூணு பேர் சேர்ந்து ஒன்று நொட்டுறீங்கல்ல, அது பேர் வந்து குரூப்பிசம் இல்லை. நான் கேட்கல, நம்ம கேமராமேன் அண்ணன் ராவணன் கேட்கறாப்புல. ஸோ இப்படியா பல கேள்விகளும் பல கோபங்களும் நமக்கு இருக்கு. இது மட்டும் இல்லாம diwakar என்ன ஃபாலோ பண்றாருன்னா, அவர் வந்து ஆப்போசிட்ல இருக்கவனை ப்ரொவோக் பண்ணி ட்ரிகர் பண்ணி கத்தி அவங்க பேசுறதை கேட்காம ஒன்று பண்ணிடுறாரு. திரும்ப அவங்க பதில் சொல்றப்ப அது குரூப்பிசம்ன்ற. ஒரு ஆளை என்ன அஞ்சு பேரை திட்டுறாப்புல, அஞ்சு பேர் வந்து கேள்வி கேட்கறப்ப இது குரூப்பிசம் போட்டு உடச்சு போடுறாப்புல. நேத்து கனியாக்கா விஜயை பத்தி தப்பா பேசி அது ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சம்பந்தம் இல்லை சாப்பாடு விஷயத்துல சீட் பண்றாங்க அப்படின்னு. இந்த வீட்டுல சாப்பாடை பத்தி பேசவே தகுதி இல்லாத ஒரு ஆள் யார் தெரியுமா? அது diwakar தான். ஏன்னா எனக்கு வந்து கியூசியா இருக்கும்போது நீ மாதுளை ஜூஸ் பிரெட் ஆம்லேட் போட்டு கூட அதை போட்டு கொடுத்தாங்க. எப்பயுமே இவங்க சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. அந்த வீட்டுல சாப்பாட்டுக்கும் ஜூஸுக்கும் டீக்கும் பஞ்சமே இல்லாம ஒருத்தர் வச்சிருக்காங்கன்னா diwakar தான். எல்லாத்தையும் தின்னுபுட்டு போட்ட வீட்டுக்கே நன்றி இல்லாத இருக்காத கதையா மாறி அவங்களுக்கே நன்றி இல்லாம இருக்குது. ஸோ இதை பாக்குறப்ப தான் நமக்கு இன்னும் கடுப்பு வருது. டேய், இவ்வளவு பேர் பாத்துக்கு இருக்காங்க தெரிஞ்சா நீ அப்பட்டமா இப்படி ஒண்ணு பண்றியே, அப்ப எவனே பார்க்கல நினைச்சா நீ என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லுவ. ஸோ அந்த தகுதியை பத்தி பேசுற. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அந்த யாரா அந்த பையன் டாஸ்க்ல ரம்யா பேசுறப்பவா இருக்கட்டும், எஃப்ஜே சோருக்கு பேசுறப்பவா இருக்கட்டும், இவங்க எல்லாம் பேசுறப்ப போயிட்டு நீ எப்படி என்ன சொல்லலாம், நீ என்ன கிழிச்ச, நீ என்ன கிழிச்ச அப்படின்னா முதல்ல ஒரு சபை நாகரிகம். இது பார்வதி மேலுமே நமக்கு ஒரு கோவம் தான். எந்த டாஸ்க் நடந்தாலும் ஓ போ அங்க ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா அந்த ஒப்பீனியனை வாங்கிட்டு உங்களுக்கான ஸ்பேஸ்ல தான் பேசணும். நீங்க மாத்தி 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 பேசினா அங்க உட்காந்துருக்க மெண்டலா, பாக்குற நாங்க மெண்டலா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கடுப்பு வருது. சரி ஓகே, இந்த ஸ்பேஸ் அங்கேயே முடியுதான்னு பார்த்தா அதான் கிடையாது. ஒரு பக்கம் diwakar சண்டை போடுறாரு, இன்னொரு பக்கம் பார்வதி சண்டை போடுது. அந்த வீட்டுல வந்து எவ்வளவு சொல்றாப்புல பிரவீன் சொல்றாரு, இதுயா அந்த டாஸ்க் முடியடியா கத்தாத, எனக்கு குறுக்க குறுக்க கத்தி அந்த டாஸ்கே அப்படியே கோளாறாக்கி ஒரு கட்டத்தில் எஃப்ஜே இருங்க நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே போன கேப்ல பார்வதி வந்து ஒரு ஹீரோயிட்டிக் மூமெண்ட்டை ட்ரை பண்ணி அதுக்குள்ள ஒரு சண்டை வந்து ஆக மொத்தம் எந்த டாஸ்க்கு கொடுத்தாலும் அதை பண்றோமோ இல்லையா, ஆனா அதை கொலாப்ஸ் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல பார்வதியும் diwakar இருக்காங்கன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஒன்றும் பார்வதி அந்த டாஸ்க்கை பண்ண மாட்டாங்க, அது ஒரு வாழைப்பழ சோம்பேறி வாய் மட்டும் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ டாஸ்க் ஒன்று கொடுத்தா ஃபெயிலியர் ஆயிரும் அக்கா. நம்ம diwakar அவர் பிடிச்ச டாஸ்க்கு அவருக்கு ஏதுவாக இருக்கும் அந்த டாஸ்க்கு, மற்ற நேரம் வந்து ரீல்ஸ் பண்றது, சகலகலா டாட்டர்னு சட்டையை வந்து சிக்ஸ் பேக்ஸ் காட்டுறதுன்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் பண்ணுவார். இப்படியா இன்னைக்கும் இந்த நல்ல ஒரு டாஸ்க்கை போல்டா பேசக்கூடிய ஒரு டாஸ்க்கை கொலாப்ஸ் பண்ணி அங்கே ஒரு சண்டே கிரியேட் பண்ணி டிராமா கிரியேட் பண்ணி அப்படி ஒரு விஷயத்தை மாற்றி வச்சிருந்தாங்க. சரி இதான் அங்கே முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது கூடவே இன்னும் ஒரு சில விஷயங்களும் இருக்கு. அதுக்கடுத்து பார்வதி இருந்தாங்க. பார்வதி வந்து ஒரு சில பேரை நாமினேட் பண்ணிட்டு போனாங்க. சரி ஓகே, அதை கொஞ்சம் அக்செப்டபுளாக ஃபேராக இருந்தது. ஏன்னா அவங்க யார் அவங்கள சொன்னாங்களோ அவங்கள திரும்பி சொல்லாமல் இருந்தாங்க. அதுவே எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். ஆனால் diwakar கடைசி வரையும் ஒருத்தவனை சொல்றான்னா அதுக்காக நீங்கள் பதில் பேசணும் கிடையாது, நீங்கள் ஏற்றுக்கணும்னு கிடையாது, அதே நேரம் பதில் பேசணும் கிடையாது. உங்களுக்கான டைம் வர்றப்போ உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வர்றப்ப தான் பேசணும். அடுத்தவனோட டைமை திருடி பேசுறது கூட ஒரு கேவலமான செயல் தான் வச்சுக்கோங்களேன். இந்த டாஸ்க்ல இருந்தா நான் முதல்ல ஒரு விஷயம் சொல்றேன், இருபத்தஞ்சு நாளே சேஃப் கேம் விளாட்றாங்கன்னு. எனக்கு என்ன சந்தேகம்னா, டே நீங்க ஆல்ரெடி வெளியில எல்லாம் எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க, இதுக்கு மேல வந்து நீங்க சேஃப் கேம் விளாடணும்னு அவசியம் கிடையாது. பிஆராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் சேஃப் கேம் விளாட்றதா இருக்கட்டும், எந்தெந்த டாஸ்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகி போயிருக்கீங்க அப்படின்றதா இருக்கட்டும், எந்த ஸ்கிரிப்ட் வந்தால் எப்படி பேசணுங்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே தெரியும் வெளியில். நீங்கள் இப்படி தான் போயிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும். சொல்லப்போனால் நிறைய நபர்களும் நம்மகிட்ட சொல்லிட்டாங்க இப்படி தான் போயிருக்காங்க அப்படின்னு. ஒன்று ஓப்பனாக ஒத்துக்கங்க, இல்லைன்னா அதை மறைக்கிற அளவாக ஒரு டீசெண்டான நடிப்பை போடுங்க. ரெண்டுமே இல்லாமல் மகா மட்டமான நடிப்பில் எங்ககிட்டே மாட்டி பிக் பாஸ்டே மாட்டி அந்தாலே காரி துப்புற அளவுக்கான ஒரு கேம். இன்னைக்கெல்லாம் விக்கல்ஸை ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, உங்களோட யாராவது தைரியமான ஆளாக இருந்தால் அந்த டாஸ்க்கை வந்து படிக்க சொல்லுங்க. இதோட கேவலம் என்ன இருக்குது? அப்போ விக்ரம் கிட்ட தைரியம் இல்லைன்ற மாதிரி தானே. வெளியில தலைமை யூடியூப்ல உட்காந்து கமலோ அஜித்தோ ரஜினியோ விஜய் யாரா இருந்தாலும் கலாய்க்கிற ஒரு மனுஷனை கூப்பிட்டு உள்ள தைரியம் இருந்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி அமுச்சு விட்டார். சரி, அவர் தான் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ரம்யா ஜோ. இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்வதியும் திவாகரும் அந்த வீட்டில் இரிட்டேட் பண்றாங்க தான். ஆனால் எல்லா டாஸ்க்லையும் எல்லா நேரங்களையும் கிடையாது. கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில் நிறைய இருந்தாலும் இந்த இடத்துல திவாகரையும் பார்வதியும் கோத்து விட்டதை லிட்ரலி எப்படி பார்க்கறதுனே தெரியல. அது மட்டும் இல்லாம வியனா அன்னைக்கு பேசினது ஓகே, அஃபண்டிங்கா இருந்தாலும் பரவாயில்ல, என்னை ஓப்பனா இருக்கணும்னு சொன்ன ஒரு விஷயம். பட் vinoth வாட்டர்மெலன்ற காம்போ மட்டும் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சோ, அதுக்கப்புறமா vinoth அதை எதிர்பார்க்கலங்கிறது என்னோட கருத்து. ஆனால் vinoth ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதை எதிர்பார்த்தார். நம்ம வாட்டர்மெலன் கூட இருந்தோம்னா நமக்கு கொஞ்சம் ஷைன் வரணும். அதே விஷயத்த பார்வதி வந்ததுலேருந்து ட்ரை பண்ணாங்க.
பட் ஓவராலாக பார்த்தா இந்த இருபத்தஞ்சு நாளாயும் சேஃப் கேம் விளாட்றோம் விளாண்டுட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நெகட்டிவாக பண்ணி தான் ப்ரொமோலையும் வரணும், நம்ம வந்து எபிசோட்லையும் தெரியணும்னு சொல்லி ஒரு பக்கம் நெகட்டிவாக ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதே நேரம் பார்வதி கமருதீனோட விஷயம் இப்படி எக்ஸ்போஸ் ஆகும் நினைக்கல. இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில தெரியக்கூடாது தெரியக்கூடாதுன்னு சொல்லியே இவ்வளோ தெரியுதே, ஒருவேளை தெரியட்டுன்னு சொன்னால் எவ்வளோ நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. இவங்க எவிக்டாக வெளில வந்து இன்டர்வியூ கொடுப்பாங்க பாருங்க மாறி மாறி. அதுக்காக நான் காத்திருக்கேன். நான் எடுக்கிறேனோ இல்லையோ மற்ற சேனலை இவங்க இன்டர்வியூ கொடுத்து பிளாஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு தாழ்மையான கருத்தாகவும் இருக்குது. கமருதீனோட நண்பர் ஒருத்தர் இப்போ வேற சேனல் இன்டர்வியூ கொடுத்துட்டாரு, அவரோட எக்ஸ் லவர் ஆதிரை கிடையாது அப்படின்னு சொல்லி. இப்போ அதனால அந்த ஒரு விஷயம் போயிடுச்சு. கமருதீன் நல்லா விளாட ஆரம்பிச்சாலுமே உள்ள வந்து நிறைய விஷயங்கள் வந்து வந்து தடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் இருபத்தஞ்சு நாளாயும் இந்த சீசன்ல எவன் நல்லா விளாடுவா, எவன் வின்னருக்கான கேட்டகரி, எவன் அடுத்த வாரம் எவிக்ட் ஆவா, எந்த ஒரு கர்மமே தெரியாத சீசனா அது இந்த சீசன் தான். யாரெல்லாம் இந்த சீசன் பார்க்குறது எங்களுக்கு டைம் வேஸ்ட்டா தம்பி, இதை பார்த்து review பண்ணுற உனக்கு டைம் வேஸ்ட்டா தம்பின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இது மட்டும் இல்லாமல் பார்வதி கமருதீன் இந்த ஒரு விஷயத்துல டீப் பர்சனலாக போகாமல் உங்களோட பார்வையில் யார் மேலே தப்பாக இருக்குது, பார்வதி பண்ணது யார் யாருக்கெல்லாம் ட்ராமாவாக தெரிஞ்சு, கமருதீன் பண்ணது யார் யாருக்கெல்லாம் ட்ராமாவாக இருந்தது, தகுதி தராதரம் பேசக்கூடிய diwakar ஐ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, அவருக்கு என்ன மாதிரியான பாடம் புகட்டும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, சேஃப் கேம் விளாட்ற ஹவுஸ்மேட்ஸ் யார் யாரெல்லாம் வெளியில் அனுப்பணும் அப்படிங்கிற பல கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Malai Murasu Vibe subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.